இந்திய மீனவர்கள் தொடர்பான வழக்கு ஊர்காவற்றுறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த மாதம் 11ஆம் திகதி கைது செய்யப்பட்ட 16 இந்திய மீனவர்களில் 13 பேரை 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 24 மாதங்கள் சிறை தண்டனை எனும் நிபந்தனையுடன் விடுவித்து நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் படகோட்டி மற்றும் படகின் உரிமையாளருக்கு தலா 4 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் தலா 1 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதவான் அறிவித்தார். இரண்டாவது படகில் உரிமையாளர் இருக்காமையினால் படகை இலங்கை கடற்பரப்புக்குள் செலுத்திய இந்திய மீனவருக்கு 8 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் 2 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் ஊர்காவற்றுறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் இன்று உத்தரவிட்டார். இதனிடையே காரைநகர் கடற்பரப்பில் இம்மாதம் 3ஆம் திகதி கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நால்வரதும் விளக்கமறியல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட கடற்றொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் ஜெயராஜசிங்கம் சுதாகரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.